கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சிறப்பாக இறைவன் நமக்கு இந்த ஆண்டில 10 மாதங்களை நிறைவு செய்து 11வது மாதத்தில் அடியெடுத்து வைக்க கிருபை பாராட்டி இருக்கிறார். சிறப்பாக இந்த நாளை குறித்து பேசும் பொழுது All Saints day என்று சொல்லுவார்கள், சகல பரிசுத்தவான்களின் திருநாள் என்று சொல்லி. ஆகவே சகல பரிசுத்தவான்களின் பெயரிலும் இறைவனுடைய திருப்பெயரிலும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். ஒரு அருமையான கேள்வி. வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற மக்கள் யார்? வெள்ளை அங்கிகளை அணிவதினாலே இவர்கள் பரிசுத்தவான்களா என்கிற கேள்விகளை போல இறை அரசிலே வெள்ளை அங்கிகளை உடுத்த கொண்டு அந்த இடத்துல இறைவனோடு இருக்க விரும்புகிற மக்களை குறித்து இங்கே ஒரு கேள்வி. இது ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? அங்கே இருக்கிற மக்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு விண்ணரசிலே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி வந்தார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா என்று கேள்வியை கேட்போம் என்றால் நிச்சயமாக தெரியும். ஆனாலும் கூட அவர் மற்ற மக்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகளை புறப்படச் செய்கிறார். இவர்கள் யார் என்று சொல்லி கேள்வியை கேட்கும் பொழுது அருமையான பதில், உமக்கே தெரியும். எப்படி? இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். எதற்காக உபத்திரவம்? They want to keep the call. அழைப்பை அவருடைய வாழ்க்கையிலே சுமக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இந்த அழைப்பு என்பது சுலபமான ஒன்று அல்ல, இது கடினப்பாடுகள் நிறைந்தது. அந்த கடினப்பாடுகள் நிறைந்த அந்த அழைப்பை அவன் ஏற்றுக்கொண்டு அவன் சுமக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த சுமை அவனை அழுத்துகிற அழுத்துதல் இறைவனுக்கு உகந்தவனாக அவனை புடமிடுகிறது. அதைத்தான் இங்கே அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி புடமிட்டால் தான் விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இப்படி புடமிட்டால் தான் விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இங்கே விண்ணரசிலே வந்திருக்கிற வெள்ளை அங்கியை தரித்திருக்கிற இவன் யார் என்று சொன்னால் ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள். எப்படி? இறைவனுக்காய் பாடுகளை சுமந்தவர்கள். இரண்டாவது, இவர்கள் யார் என்று சொன்னால் இறை அழைப்பிலே உண்மையும் உத்தமமாய் அடியெடுத்து வைத்தவர்கள். இறை அழைப்பை உணர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இறைவன் விரும்புகிறவனமாக வாழ்க்கை வைத்து அதிலே நிறைவுகளை மேன்மைகளை காண விரும்பின மக்கள். பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாய் அவன் ஒவ்வொரு காரியங்களிலும் நிறைவுகளை கண்டான். இறைவன் தெரிந்து கொண்ட 12 சிஷ்யர்களும் ஒரு வெறுமையான ஊழியத்தை அவர்கள் செய்யவில்லை, தங்களை முழுமையாக இழந்து இறைவனை அறிவிக்கிற மக்களாய் காணப்பட்டார்கள். அவருடைய தேடுதலின் வேட்டை, அவர்கள் தேடுதலின் வேட்கை அதிக ஆழத்தோடு அது அங்கே உணர்த்தப்பட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. இரத்த சாட்சியாகத்தான் அத்துணை மக்களுமே மரித்தார்கள். இரத்த சாட்சியாய் மரித்த இந்த விசுவாசிகள் எங்கே இருப்பார்கள்? விண்ணரசிலே இருப்பார்கள். அதைத்தான் இங்கே அழகாக வெள்ளை அங்கிகளை தரித்தவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது உமக்கே தெரியும், உமக்காய் பாடுகளை சுமந்த மக்கள் என்பது உமக்கே தெரியும். இதை அங்கே தெளிவுபடுத்துகிறான். மூன்றாவதாக இந்த வெள்ளை அங்கிகளை தரித்தவர்கள் யார் என்று சொன்னால், மற்ற மக்களை திருப்பணிக்காக, மற்ற மக்களை இறைவனை ஏற்றுக்கொள்வதற்காக அழைக்கிற மக்கள். பாருங்கள், ஆண்டவர் திறவுகோலை கொடுத்தவர் தான் பேதுருவினிடத்துல. ஆண்டவரை மறுதலித்தவன் தான் பேதுரு. ஆனால் அவன் ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததற்கு பின்பதாக அவன் நற்செய்தி அறிவிக்க ஆரம்பிக்கும் பொழுது, அல்லது ஆண்டவரை குறித்து அறிவிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள், முதல்ல 3000, பின்பு 5000, பின்பு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி என்று சொன்னால் தங்களை திருப்பணியிலே ஈடுபடுத்தி இறைவனுடைய பணியை தங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றின மக்கள், அவர்களை நம்பி இறைவன் தந்த பொறுப்பை நேர்த்தியாய் கொண்டு வந்தவர்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் வெள்ளையங்கிகளை தரித்தவர்களாக விண்ணரசிலே வர வேண்டும் என்று சொன்னால் அழைப்பை உணர வேண்டும், பாடுகளை சந்திக்க வேண்டும், பொறுப்பை உணர்ந்து பணியாற்ற வேண்டும். அப்படி பண்ணும் பொழுதுதான் அந்த நிறை நன்மைகள் அங்கே காணப்படும். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சகல பரிசுத்தவான்கள் நாளில் எங்களையும் உம்முடைய பிள்ளைகளாக நீர் பரிசுத்தராய் இருக்கிறதை போல் நாங்களும் பரிசுத்தராய் இருக்க எங்களை புடமிடும் ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.